தமிழகம் எங்கும் கிளைகள் கொண்ட Annamal Institute of Hotel Management and Hospital Management படிப்பில் சேர்வதற்கான அட்மிஷன் நடைபெறுகிறது.
என்ன பண்றாங்கன்னா, பிஜேபி ஒரு தந்திரமா ஒரு கையாளுறாங்க. எவ்வளவு இவர் ஒப்பந்தத்துக்கு முன்னாடி, கையெழுத்து போடுவதற்கு முன்னாடி, சேர்வதற்கு முன்னாடி என்னென்ன திட்டினாரோ அதற்கெல்லாம் பொதுமக்கள் மத்தியிலே நீங்க பாவ மன்னிப்பு கேட்கிற வகையில் ஸ்டேட்மெண்ட் கொடுக்கணும்னு அவங்க போட்ட உத்தரவினுடைய அடிப்படையில் தான் எடப்பாடி இந்த மாதிரிலாம் பேசிக் கொண்டிருக்கிறார் என்பது எல்லோருக்கும் தெரியும். கூட்டணி சேர்வதற்கு முன்னாடி என்ன பேசினார், இப்ப என்ன பேசுகிறார்? ஆகவே திராவிட முன்னேற்ற கழகத்தின் மீதோ தளபதி மு.க. ஸ்டாலின் ஆட்சியின் மீதும் எந்த குறையும் சொல்லுவதற்கு வலுவான எந்த இதுவும் இல்லை. ஆகவே இது போன்ற கேவலமான அறிக்கைகளை விட்டுக் கொண்டிருக்கிறார். 4 ஆண்டு கால தளபதி மு.க. ஸ்டாலினுடைய ஆட்சி இந்தியாவிலே இருக்கிற அனைவரும் பாராட்டக்கூடிய வகையில், அது மட்டுமல்ல உலகத்திலேயே கனடா போன்ற நாடுகள், லண்டன் போன்ற நாடுகளிலே கூட இவருடைய காலை உணவு திட்டத்தை அறிமுகப்படுத்துகிறது என்றால் உலக அளவில் இவருடைய சாதனைகள் புகழ் பெற்றிருக்கின்றன. ஆகவே இதை தாங்கிக் கொள்ள முடியாமல் எடப்பாடி நித்த நித்தம் ஏதாவது அறிக்கை விட்டுக் கொண்டுதான் இருப்பார். இன்னும் கேவலமாக கூட விடுவார். இன்னும் தேர்தல் நெருங்க நெருங்க விடுவார். அதை பற்றிலாம் நாங்கள் கவலைப்படவில்லை. மக்கள் எங்க பக்கம் இருக்கிறார்கள். நாங்கள் மக்களை சந்திக்க தயாராகிவிட்டோம். இதையெல்லாம் ஒரு புறம் தள்ளிவிட்டு எங்களுடைய பயணம் தொடரும்.
சார், திமுகவை பொறுத்தவரை தொடர்ந்து நிதி பெறுவது தொடர்பாகவும் மக்கள் பிரச்சனை தொடர்பாக தீர்மானம் நிறைவேற்றப்படுது, தொடர்ந்து ஒன்றிய அரசு வலியுறுத்தப்படுது. அவங்க ஆளுங்கட்சியாக இருக்கும்போதும் சரி, இப்ப எதிர்கட்சி ஆனதுக்கு அப்புறமும் இப்ப கூட்டணி வேற வச்சுட்டாங்க. மக்கள் பிரச்சனை எதுவுமே எடுத்துக்கொள்ளலையா அவங்க ஒன்றிய அரசு?
எதை எடுத்திருக்கிறாங்க நீங்க சொல்லுங்களேன். எதையாவது எடுத்திருக்காங்கன்னு சொல்லுங்க, நான் பதில் சொல்றேன். முதல்ல எப்படி பேசுனாங்க? அதாவது ஒப்பந்தம் ஏதாவது கூட்டு சேர்வதற்கு முன்பு பேசி அவருடைய பேச்சுக்கள்லாம் என்ன, என்னென்ன பேசினார்கள், இப்ப எப்படி பேசுறாங்கன்றத நீங்க தான் அதை கொண்டுட்டு போய் மக்கள் மத்தியில சேர்க்கணும். நீங்க தான் 4வது பில்லர். நீங்க தான் அவங்களை நிறைய பேட்டி கண்டீங்க. நீங்க தான் அவங்க ஒவ்வொருத்தரும் சொன்ன பேச்சுக்களை எல்லாம் டிவியில வெளிப்படையாக எல்லாருக்கும் போட்டு காட்டினீர்கள். ரெண்டுத்தையும் இது கம்பேர் பண்ணி பொதுமக்கள் கிட்ட போட்டா நன்றாக இருக்கும். இது ஒரு ஜனநாயக கடமையாக நீங்கள் கருதி செய்ய வேண்டும் என்பது என்னுடைய வேண்டுகோள்.
சார், அமித்ஷா வந்து நாளைக்கு திருப்பரங்குன்றம் மதுரை வராரு.
அமித்ஷா வந்து நாளைக்கு மதுரை வராரு.
வருத்தம்.
திமுக பொதுக்குழு அங்கதான் நடத்தணும். அதே இடத்துல அமித்ஷா நாளைக்கு ஒரு பெரிய மீட்டிங் வச்சிருக்காரு.
பூனையை பார்த்து புலி புலியை பார்த்து பூனை சூடு போட்டிருந்த கதை தான் வந்துட்டு போனான். மோடி இப்போ 8 முறை வந்தார் பார்லிமெண்ட் எலெக்ஷன் தேர்தலில். அது மட்டும் இல்ல, அவருடைய தொகுதியே கடைசியா தேர்தல் வச்சுக்கிட்டாரு. தேர்தல் ஆணையத்துடைய உதவியோட 8 முறை வந்துட்டு போனாரு. 8 முறை மோடியே வந்துட்டு போய் அதுக்கு பிறகுதான் 40க்கு 40 நம்ம ஜெயிச்சோம். ஆக மோடியோட ஷா பெரியவர். இதுவே அவங்க முடிவு பண்ணிக்கிட்டாங்க. மோடியால் முடியாது, ஷாவால் முடியாதுன்னா அந்த முடிவு அவங்ககிட்டே விட்டுருவோம். ஆக
சார், அதே போல முருகன் மாநாடு வேற நடத்துறாங்க.
70கள்ல
தொடர்ந்து பாஜகவோட இதுல வருகையும் இருக்குது, நிகழ்வுகளும் அதிகப்படுத்திட்டே போறாங்களே.
நான் சொல்லிட்டு, மோடியே வந்துட்டு போனாரு, ரோட் ஷோ நடத்தினாரு, ஏதோ பண்ணாரு. அவ்வளவும் பண்ணி அவர் என்ன, அவருடைய ரிசல்ட் 0. இப்பொழுது மேக்னிபிசன்ட் 0, அவ்வளவுதான்.
கே கே ஷா வந்து கே கே ஷா வந்து டிஎம்கே கவர்மெண்ட் கலைச்சாரு.
என்ன சொல்ல,
அதே மாதிரி ஷானாலே திமுக ஒரு பயம் இருக்கு அப்படின்னு.
அதுதான் அதை சொல்லவங்களுக்கு கடந்த கால வரலாறு தெரியாதுன்னு அர்த்தம். அதே கே கே ஷா தான் என்றைக்கு திமுக ஆட்சி கலைக்கப்பட்டதோ அன்று மாலை கலைஞரை பற்றி மிக சிறப்பாக பேசினார். கே கே ஷா என்றால் கலைஞர் கருணாநிதி ஷா என்று காலையிலே சொல்கிறார், மாலையிலே ஆட்சி கலைப்பதற்கு கையெழுத்து போடுகிறார். இதுதான் வரலாறு. படித்து புதுசா அரசியல் போவதற்கும் தெரிஞ்சுக்கிட்டோம். கே கே ஷா என்ன சொன்னாருன்னா, ஆட்சி கலைக்கப்படுறதுக்கு காலையிலே ஒரு பங்கன்ல ரெண்டு பேரும் அன்றைய முதலமைச்சரும் கவர்னர் கலந்துக்கிறாங்க. அப்படி பேசுகிற போது சொல்றார், கே கே ஷா என்பது கலைஞர் கருணாநிதி ஷா என்று சொல்லிவிட்டு போய் சாயந்தரம் கையெழுத்து போடுறார். இதுதான் வரலாறு.